Tubetamil வணக்கம். அதிசயம் ஆனால் உண்மை. உலக அளவில் 8-12 வயதிற்கு இடைப்பட்ட சதுரங்க போட்டியில் மூன்றாவது இடத்தில் இலங்கையை சேர்ந்த சிறுமி கஜிசனா தர்சன் அவர்கள் இடம் பிடித்திருக்கின்றார் என்பதும், உலக சாம்பியனை நோக்கி வெற்றி நடை பயின்று கொண்டிருக்கின்றார் என்பதும் நாம் முன்னர் அறியாத அதிசயமான சம்பவம் தான். உலக தமிழினம் அறிய வேண்டிய அதிசயங்கள் பல இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்பொழுது யாழ் மண்ணில் இருந்து கஜிசனா அவர்களை சந்திக்கின்றோம். அவருடைய தந்தையார் தர்சன் அவர்களையும் சந்திக்கின்றோம். இவருடைய சாதனைகள் நாம் நம்ப முடியாத அளவிற்கு நம்மாலும் முடியுமா, நமது பிள்ளைகளினாலும் இந்த சிகரங்களை எட்டி தொட முடியுமா என்றால், இதுவரை காலமும் இந்தியாவில் இருந்து அதிகமாக சதுரங்க வீரர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் நாம் இனி இலங்கையிலிருந்து பேசுகின்ற காலத்திற்கு இந்திய மண்ணிலும் பெரும் சாதனைகள் படைத்து அங்கிருக்கும் சிறந்த வீரர்களையும் தோற்கடித்து வெண்கல பதக்கத்தையும் வெற்றி பெற்ற இவரை இந்த இடத்தில் நாங்கள் சந்திப்பது மகிழ்ச்சி தருகின்றது. வணக்கம். வணக்கம். இப்பொழுது கஜிசனா அவர்களுடைய தந்தையார் அவருடைய சாதனைகளும் அவர் இதுவரை அடைந்த பயணங்களையும் பற்றி நமக்கு எடுத்துரைப்பார். அவருடைய பயணம், இவருடைய வெற்றி வரலாறு, ஜோர்ஜியா போன்ற இடங்களுக்கு சென்று ஆடி பெற்ற வெற்றி, தாய்லாந்தில் பெற்ற வெற்றி என்று அகில இலங்கையில் இன்று முதலாவது இடத்தில் இருக்கின்றார் என்கின்ற மகிழ்ச்சி செய்திகள் எல்லாம் எம்மை புல்லரிக்க வைக்கின்றன. அவை பற்றி ஒரு தந்தையாக இந்த பயணத்தை நீங்கள் உலக தமிழ் மக்களுக்கு விவரிக்க வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கஜீஷனான் அப்பா தர்சன். என்னோட மகள் 5 வயசுல தேசிய ரீதியில சதுரங்க போட்டிகள் நோக்கிய பயணம். அப்போ இதுவரைக்கும் இந்த குறிப்பிட்ட ஒரு 2.5 வருஷத்துக்குள்ளேயே தேசிய ரீதியில 4 தடவை 8 வயது பிரிவுக்குள்ள சாம்பியனா வந்திருக்கிறாங்க.
அகில இலங்கையிலும் 8 வயதிற்கு உள்ளே 4 தடவைகள் இலங்கை சாம்பியனாக வெற்றி பெற்றிருக்கின்றார். மிகவும் மகிழ்ச்சி. தொடர்ந்து கூறுங்கள்.
அதோட கடந்த 2024ஆம் ஆண்டு ரேபிட் செஸ் அந்த செஸ்ஸின் தரப்படுத்தல உலகளாவ ரீதியில 2ஆம் இடத்தை பெற்றிருக்கிறாங்க.
அதாவது டென்னிஸிற்கு தரப்படுத்துவது போல, ஃபுட்பாலுக்கு தரப்படுத்துவது போல இவருடைய வயதில் உலகளாவிய தரப்படுத்தலில் 2வது இடம்
உலகளாவிய ரீதியில 8 வயது பெண்கள் பிரிவில் உலகளாவிய ரீதியில 2ஆம் இடத்தை தரப்படுத்தல பெற்றிருக்கிறாங்க.
எட்டித்தொடு. ஆஹா, இது மிகவும் சிறந்த ஒரு செய்தியாக இருக்கின்றது. புலம்பெயர் தமிழ் மக்களும் இலங்கை தமிழ் மக்களும் மகிழ்ச்சியடைய இதைவிட வேறென்ன வேண்டும்? மேலும் கூறுங்கள்.
அதோட கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் தாய்லாந்தில் நடைபெற்ற ஆசிய பாடசாலைகள் இறுதிப் போட்டியில் கலந்து கொண்டு 2 வெண்கல பதக்கங்களை பெற்றிருக்கிறாங்க. அதோட இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒபிஷியல் பிளேயராக அங்கே விளையாடி இருந்தவங்க 2 வகைகளுக்குள்ள மிகச் சிறப்பாக விளையாடி இருந்தாங்க. அதில் ஆசிய பாடசாலைகள் அந்த போட்டிக்குள்ள கிளாசிக்கல் செஸ் என்று சொல்கிற அந்த செஸ் போட்டியில் 6ஆம் இடத்தை பெற்றிருந்தவங்க ஆசிய பாடசாலைகள்.
ஆசிய பாடசாலைகள். இது தாய்லாந்தில் பெற்ற வெற்றி. இது தாய்லாந்தில் கிடைத்த இன்னொரு வெற்றி.
மற்றது பதக்கத்தை பற்றி நாங்கள் சொல்ல வேணும் என்னென்னு சொன்னால், இதுவரைக்கும் இலங்கையில் இருந்து உலக சதுரங்க கோப்பை போட்டியில் பங்கு பெற்றி 11 வயசுல சிங்கள சிறுமி ஒரு ஆள் வெண்கல பதக்கம் பெற்றிருந்தவங்க. அதுதான் இலங்கையில் ஒரு பெரிய சாதனையாக இருந்தது. அந்த சாதனையை பிரேக் பண்ணி இப்போ 2025ஆம் ஆண்டு 8 வயதிலேயே ஜோர்ஜியாவில் நடைபெற்ற உலக சதுரங்க போட்டியில் வெண்கல பதக்கத்தை பெற்றிருந்தவங்க.
உலக சதுரங்க போட்டியில் ஜியோர்ஜியா நாட்டில் நடைபெற்ற இந்த போட்டியில் மூன்றாவது உலக இடத்தை பிடித்திருக்கின்றார். நமக்கெல்லாம் எத்தனை பெருமையாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த வெற்றி கிண்ணம் எதற்காக வழங்கப்பட்டது?
இது ஜோர்ஜியால உலக சதுரங்க போட்டியில 3ஆம் இடம் பெற்றதற்காண்டி இந்த கோப்பையும் அதோட இந்த வெண்கல பதக்கமும் வழங்கியிருந்தவங்க.
ஆமாம், ஜியோர்ஜியா நாட்டில் 2/7/2025 நடைபெற்ற உலக சதுரங்க போட்டியிலே மூன்றாவது இடம் பெண்கள் பிரிவிலே பெற்றுக்கொண்டு இந்த வெற்றி கிண்ணத்தை இவர் பெற்றிருக்கின்றார். இவ்வளவு சாதனையையும் இந்த சின்னஞ்சிறிய வயதிலே அவர் பெற்றிருக்கின்றார் என்றால் இனி வரும் காலங்களிலே இந்த உலகம் இவரை திரும்பி பார்க்க போகின்றது என்பது இன்று இந்த காணொளி உங்களுக்கு தருகின்ற முக்கிய செய்தியாகும். தொடர்ந்து கூறுங்கள்.
அதோட உலக கோப்பையில 3ஆம் இடம் பெற்றபடியா இவங்க இனி அந்த சதுரங்கத்தில் WCM, WFM, WIM, அதுக்கு அடுத்ததாக GM என்று சொல்றது. சதுரங்கத்திலே ஆக பெரிய லெவல் GM என்று சொல்றது. இந்த கேட்டகரியில இவங்க WCM என்ற டைட்டில் ஒரு எலிஜிபிளான பிளேயரா வந்துட்டு இருக்கிறாங்க இலங்கையில 8 வயசுலேயே.
8 வயதிலேயே உலகளாவிய தரப்படுத்தலில் அதி உயர்மட்ட போட்டியில் அகில இலங்கையிலும் இருந்து பங்கு பெற்றுவதற்கு தகுதியான ஒருவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி சாதாரணமான ஒரு செய்தி அல்ல.
அத்துடன் இந்த போட்டிகள் முடிவடைந்த பிறகு எங்களுக்கு அடுத்த போட்டி உலக கேடேட் வேர்ல்டு கேடேட் சாம்பியன்ஷிப் என்று சொல்ற அந்த போட்டி கசகஸ்தான் நாட்டில் நடைபெற்றது. அதுக்குரிய இவங்களுக்குரிய அக்கமடேஷனை ஃபிடே என்று சொல்லப்படுற உலக சதுரங்க சம்மேளனத்தால் இவங்களுக்குரிய அக்கமடேஷன் ஃப்ரீயாக வழங்கப்பட்டிருந்தது. அதோட அந்த போட்டி நாங்கள் கலந்து கொள்ள முடியாமல் போனதுக்குரிய காரணம் எங்களோட ஸ்பான்சர் பிரச்சனை. அதோட இப்போ அந்த போட்டியும் இப்போ நிறைவுக்கு வந்திருக்குது. அதுக்கு பிறகு அடுத்த கட்டமாக பொதுநலவாய சதுரங்க போட்டி ஒன்று மலேசியாவில் இந்த நவம்பர் மாத கடைசியில் நடக்க போகுது. அதுக்குரிய இறுதி திகதியும் அவங்க அறிவிச்சிட்டாங்க. அந்த செஸ் போட்டியில நாங்கள் பங்கு பெற்ற வேணும் என்று சொன்னால் 8ஆம் தேதி 10ஆம் மாதத்துக்குள்ள அதுக்குரிய பேமெண்ட்டுகளை sri lanka வை பொறுத்த மட்டும் எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் என்றாலும் சரி, அந்த ஸ்போர்ட்ஸில் நாங்கள் பங்கு பெற்ற வேணும், இல்லாட்டி எங்களோட பிள்ளைகள் பங்கு பெற்ற வேணும் என்று சொன்னால் அதுக்குரிய செலவுகளையும் நாங்கள் தான் பொறுப்பெடுக்க வேணும்.
ஆமாம், இப்பொழுது ஒரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நமது பிள்ளைகள் வெற்றியாளர்களாக இருந்தாலும் உலகளாவிய ரீதியில் சென்று வெற்றி பெறுவதற்கு ஸ்பான்சர்ஸ் என்று கூறப்படுகின்ற உதவி செய்கின்ற உதவும் உள்ளங்களினுடைய பற்றாக்குறை இருக்கின்றது. ஒரு தடவை ஸ்பான்சர் செய்ய ஆட்கள் இல்லாத காரணத்தினால் கசகஸ்தானில் நடைபெற்ற போட்டியில் பங்கு பெற்ற முடியாமல் போய்விட்டது. இப்பொழுது மலேசியாவில் நடைபெறப் போகின்ற போட்டியில் இவர்கள் பங்கு பெற்றி முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக தெரிகின்றது. ஆகவே இதற்கான உதவிகளை புலம்பெயர் தமிழ் மக்கள் வழங்க வேண்டும். யாழ்ப்பாணம் இணுவிலில் இருந்து ஒரு மகத்தான சாதனையை எழுதுவதற்கான வழிமுறைகளை புலம்பெயர் தமிழர்கள் செய்து தர வேண்டும் என்றும் இந்த நேரம் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து இந்த துறையிலே இவரை கொண்டு வர வேண்டும் என்பதற்கான காரணம் எப்படி உங்களுடைய குடும்பத்தில் உருவானது?
நான் என்னுடைய பாடசாலை நாட்களில் சதுரங்கம் மற்றது மேசைப்பந்து, உதைப்பந்து, கிரிக்கெட் அந்த மாதிரி விளையாடி கொண்டிருந்தேன் நான். பிறகு நான் ஆசிரியர் தொழில் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் ஆசிரியராக இருக்கின்றேன். இப்போ யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் மிக பிரபலமான வடக்கின் போர் என்று சொல்றது அந்த பிக் மேட்ச் என்று சொல்ற அந்த கிரிக்கெட் சமரிலையும் நான் கடந்த 3 வருடங்களாக யாழ் மத்திய கல்லூரி கிரிக்கெட் டீமுக்குரிய அண்டர் 19 மாஸ்டர் இன்சார்ஜாகவும் இருந்திருக்கிறேன். அப்போ எனக்கு ஆரம்பத்திலேயே எந்த பிள்ளையும் ஒரு ஸ்போர்ட்ஸுக்குள்ள ஒரு நல்ல தனித்து படிப்புல மட்டும் கவனம் செலுத்துகிற ஆளாக இல்லாமல் ஸ்போர்ட்ஸுக்குள்ளேயும் நாங்கள் எங்களுடைய சில வரலாறுகளை ஏற்படுத்த வேணும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் நாங்கள் உள்ள வந்த நாங்கள். அது எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சில காலங்களுக்குள்ளேயே அவங்க அதுக்குரிய நிறைய அச்சீவ்மெண்ட்டை இங்கே செய்திருக்கிறாங்க. இப்போ இலங்கையிலேயே 8 வயதுக்குட்பட்ட பிரிவில் ஒரு முன்னிலை வீரராக திகழ்வதோடு அத்தோட உலகம் முழுவதும் ஒரு பிரபல்யமான பெயரை கொண்டிருக்கிறாங்க சதுரங்கத்துறையில்.
சதுரங்க துறையிலே நமது நாட்டை சேர்ந்த இவர் அடைந்திருக்கின்ற வெற்றி தந்தையாரும் விளையாட்டு துறையில் அதிக நாட்டம் உடையவராக இருந்த காரணத்தினால், ஆனால் சுயமாக மிகச்சிறந்த கூர்மையான மூளை வேண்டும், அந்த ஆடும் ஆற்றல் வேண்டும். அந்த ஆற்றல் இவருக்கு பிறப்போடு வந்து சேர்வதற்கு இவருடைய தாயாரினுடைய நாட்டங்கள் எப்படி இருக்கின்றன?
இப்போ வீட்டை அவங்களோட அம்மாவும் நல்ல ஆதரவு தாராங்க. அதோட இவங்களோட பெரிய பெரியம்மா அவங்க தான் இப்போ நாங்கள் கடந்த மேட்சஸ்களுக்கும் போய்க்கையும் ஸ்பான்சர்கள் கடைசி 2 இப்போ இதுவரைக்கும் 5 சர்வதேச போட்டிகளுக்கு தகுதி பெற்றிருந்தவா இந்த வருஷம்.
ம் ம்
ஆனால் இந்த வருஷம் 5 இருந்து அதில் நாங்கள் இதுவரைக்கும் நடைபெற்று முடிந்த 3 போட்டியில 2ல் கலந்து கொள்ளே. அதில் கலந்து கொண்ட ஒரே ஒரு போட்டி உலகக்கோப்பை போட்டி தான்.
ம்
அதுலேயும் வெண்கல பதக்கத்தோட அவங்க வந்துட்டாங்க.
ம் ம்
இனி இதை விட எதிர்காலத்தில் 2 போட்டி இருக்கு. அப்போ உறவினர்களோட சப்போர்ட் தான் முதல் எங்களுக்கு அதிகமாக கிடைத்தது. அதோட எங்களை அரசியல் சம்பந்தமான உதவியும் எங்களுக்கு கடந்த உலகக்கோப்பை போட்டியில சுமந்திரன் சார் அவருக்குள்ளால கிடைச்சிருந்தது.
ம்.
ஆகவே இனி அடுத்த கட்டமாக இவருடைய எதிர்கால வரலாற்றுக்கு பெரிய நிதியை ஒதுக்க வேண்டிய தேவை, கடமை புலம்பெயர் Tamil மக்களுக்கு இருக்கின்றது. அந்த கடமையை புலம்பெயர் Tamil மக்கள் சரிவர செய்ய வேண்டும். இவர் ஒரு சதுரங்க துறையிலே மிகச் சிறந்த ஒரு சாதனையாளராக வருவார் என்பது அவருடைய கண்கள், அவருடைய சிந்தனை போன்றவற்றில் பிரதிபலிக்க காண்கின்றேன். நானும் ஓர் ஆசிரியர் என்பதனால் எனக்கும் வளர்கின்ற அவருடைய எதிர்காலம் தெரிகின்றது. கண்முன்னே தெரிகின்ற இந்த தூரத்து எதிர்காலமானது மிகவும் பிரகாசமாகவும் இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய உலக புகழையும் இந்த யாழ் மண்ணில் இருந்து பெற்றுக் கொடுப்பதற்கான அதிகமான பிரகாச ஒளியை உங்களிடம் இருந்து நான் காண்கின்றேன். இது நிதர்சனமாக வருவதற்கு புலம்பெயர் Tamil மக்களும் இலங்கை வாழ் Tamil மக்கள் உட்பட உலகளாவிய Tamil மக்களினுடைய ஆதரவு மிக மிக அவசியமாகும். இவரை சதுரங்க துறையில் ஈடுபடுவார் என்று நீங்கள் எப்படி கண்டுபிடித்தீர்கள்?
தண்ட 3.5 வயசுலேயே நான் ஒருக்கா அந்த ஒரு கிஃப்டாக கிடைச்சிருந்த சதுரங்க பலகையில் அந்த போன்ஸுகளை அரேஞ்ச் பண்ணி காட்டியிருந்தேன். அது நான் சும்மா அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தான் காட்டியிருந்தேன், அவங்களுக்கு அதை பழக்கவும் இல்லை.
இல்லை.
ஆனால் அன்றைக்கு ஒரு நைட்டு டைம் பார்த்தா என்னென்னா தானாகவே அந்த செஸ் போர்டில் அவ்வளோ பீஸையும் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க.
ம்
3.5 வயசில் அதை அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை.
ம்
அப்போ அதுக்குள்ளே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அப்போ நாங்கள் கொஞ்சம் அதுக்குள்ளே முயற்சி செய்து பார்ப்போம் இந்த மாதிரி தொடங்கின பயணம் தான் இது.
ம் ஆகவே அவர் சிறு வயதிலேயே அவருக்கு உள்ளே இந்த நாட்டம் இருந்திருக்கின்றது.
இயல்பாகவே
அதனாலே தான் இவரை நீங்கள் அங்கே கொண்டு வந்திருக்கின்றீர்கள். இது தொடர்பாக வேறு ஏதாவது முக்கியமான விடயங்கள் சொல்ல இருக்கின்றதா?
இப்போ தேசிய ரீதியில் நிறைய போட்டிகளில் அவங்கெல்லாம் லீட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதை விட இன்டர்நேஷ்னல் லெவல்களையும் மற்ற இந்த ஃபிடே ரேட்டிங் என்று சொல்கிறது 7 வயசுலேயே பெண்கள் பிரிவில் தனக்குரிய 3 வகையான சதுரங்க பிரிவிலேயுமே ரேட்டிங் வச்சிருந்த ஒரே ஒரு பிளேயர் இவங்க தான் 2024.
24.
அதோட இப்போ எங்களுக்கு கிடைக்கிற சந்தர்ப்பங்களை நாங்கள் மிக கவனமாகவும் அதுக்குரிய எஃபர்ட் ஹார்ட் ஒர்க்கை போட்டு தான் அந்த சதுரங்க துறையில் எங்களுடைய பேரும் அங்கே சொல்லப்பட வேண்டும் என்ற ஒரு முயற்சி தான் நாங்கள் செய்து கொண்டு இருக்கின்றோம்.
ம் ம் ஆகவே தொடர்ந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும். நீங்கள் கூறிய இந்த கருத்து, இவருடைய இந்த வெற்றிகள், நாங்கள் உலகத்தில் எத்தனையோ விடயங்களை அறிந்து கொண்டிருக்கின்றோம். நம்மிடையே இப்படி ஒரு வெற்றியாளர் இருப்பது, இலைமறை காயாக அவர் இருக்கின்றார். அவரை உலக அரங்கிற்கு கொண்டு வருவதற்கு இன்று காலம் கைகூடி இருக்கின்றது.
கட்டாயம்.
உலக அரங்கிற்கு அவருடைய முகம் தெரிய இருக்கின்றது. அவரிடமும் இரண்டொரு வார்த்தைகள் கேட்டு பார்ப்போம். உங்களுடைய பேர் என்ன? நீங்கள் எப்படி வெற்றி பெற்றீர்கள்?
எனது பேர் கஜீசனா.
இந்த போட்டிகள் எப்படி இருக்கு? நீங்கள் போய் சதுரங்கம் விளையாடுற பொழுது எப்படி இருக்குது உங்களுக்கு?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. பெரிய போட்டிகளில் வெற்றி பெறுவேன் என்று உறுதியாக சொல்லுகின்றார். இந்த வெற்றி குரல் ஒரு மாபெரும் குரலாக உலக அரங்கில் ஒலிக்க இருக்கின்றது. இந்த ஒலி வானை கடந்து கேட்கின்ற ஒரு பொன்னான நாள் வரும். அந்த நாள் இந்த பேட்டி மறுபடியும் உலகில் முக்கியம் பெறும் என்று கூறி இந்த நேரம் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். சரி.